எதிர்ப்பை மீறி வடலூரில் வள்ளலார் பன்னாட்டு மையத்திற்கு அடிக்கல் நாட்டுவதா? மக்கள் போராட்டம் வெடிக்கும். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசு எச்சரிக்கை. இதுகுறித்து பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், வடலூர் சத்தியஞான சபையின் பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைப்பதற்கு அவரது பக்தர்களும் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில், அதை புறக்கணித்துவிட்டு வள்ளலார் பன்னாட்டு மையத்திற்கு நாளை அடிக்கல் நாட்டுவதற்கு தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. வள்ளலாரின் கொள்கைக்கும் மக்களின் விருப்பத்திற்கும் மதிப்பளிக்காமல் தமிழக அரசு செயல்படுவது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. கடலூர் மாவட்டம் வடலூரை அடுத்த பார்வதிபுரம் என்ற இடத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் சத்தியஞான சபையை அமைத்த வள்ளலார் என்ற ராமலிங்க அடிகளார் அதற்காக பார்வதிபுரம் மக்களிடமிருந்து நூற்றி ஆறு ஏக்கர் நிலங்களை கொடையாக பெற்றார். அவ்வாறு பெறப்பட்ட நிலத்தில் தென்கோடியில் சத்தியஞான சபை, தர்மசாலை, ஒளித்திருக்கோயில் ஆகியவற்றை அமைத்த வள்ளலார் அவரை பின்பற்றும் பக்தர்கள் கூடுவதற்கான பெருவெளியாக பயன்படுத்தினார். அங்குள்ள ஒளிக்கோவிலில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி ஏழு திரைகளை விலக்கி காட்டப்படும் போது அதை பக்தர்கள் எந்த தடையுமின்றி பார்க்க வேண்டும் என்பதுதான் எழுபது ஏக்கரில் பெருவெளி அமைக்கப்பட்டதன் நோக்கமாகும். ஆனால் வடலூர் பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைக்க முடிவு செய்த தமிழக அரசு அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஒளிக்கோவிலின் தீப ஒளியை பக்தர்கள் வழிபடுவதற்காக உருவாக்கப்பட்ட பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைக்க துடிப்பது வள்ளலாரின் விருப்பத்திற்கும் நோக்கத்திற்கும் எதிரானது என்பதால் அந்த முயற்சியை கைவிட வேண்டும் என்றும், பெருவெளிக்கு பதிலாக அருகிலுள்ள காலி இடங்களில் பன்னாட்டு மையத்தை அமைக்கலாம் என்றும் கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி வெளியிட்ட அறிக்கையில் வலியுறுத்தியிருந்தேன். உலகம் முழுவதும் வாழும் வள்ளலார் பக்தர்களின் விருப்பமும் அதுவாகவே உள்ளது. ஆனால் அதை மதிக்காத தமிழக அரசு நான் அறிக்கை வெளியிட்ட நாளிலிருந்து சரியாக ஒரு மாதம் கழித்து பிப்ரவரி பதினேழாம் நாளான நாளை சனிக்கிழமை வடலூர் பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைக்க அடிக்கல் நாட்டவுள்ளது. சென்னையிலிருந்து காணொலி மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டவிருப்பதாக தெரிகிறது. வள்ளலார் பன்னாட்டு மையம் அமைக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்த போது அதை பாமக வரவேற்றது. அதற்கு காரணம் வள்ளலாரின் புகழும் பெருமையும் உலகம் முழுவதும் கொண்டு சென்று சேர்க்கப்படுவதற்கு இந்த மையம் உதவும் என்று நம்பியதுதான். தமிழ்நாட்டு மக்களும் கூட இத்தகைய நம்பிக்கையை தான் கொண்டிருந்தனர். ஆனால் வள்ளலார் அவரது உயிராக நேசித்த பெருவெளியை சிதைத்துதான் வள்ளலார் பன்னாட்டு மையம் அமைக்கப்படும் என்பது நிச்சயம் அவருக்கு சிறப்பை சேர்க்காது. மாறாக அருட்பிரகாச வள்ளலாரின் பெருமையையும் செல்வாக்கையும் அது குறைத்துவிடும். வடலூர் சத்தியஞான சபையில் பெருவெளி அமைக்கப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகின்றன. இந்த ஒன்றை நூற்றாண்டு காலத்தில் அங்கு எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. பெருவெளி அமைக்கப்பட்ட நாளிலிருந்து ஏழு ஆண்டுகள் வள்ளலார் உருவத்துடன் வாழ்ந்தார். அப்போது பெருவெளியில் கட்டிடங்களை கட்டலாம் என்றும் வேளாண்மை செய்யலாம் என்றும் யோசனைகள் தெரிவிக்கப்பட்டன. ஆனால் அவற்றை ஏற்க வள்ளலார் மறுத்துவிட்டார். அதற்காக அவர் கூறிய காரணம், இன்னும் பல பத்தாண்டுகள் கழித்து தீபத்தின் ஒளியை காண பல லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள், அதற்கு வசதியாக பெருவெளி அதே நிலையில் பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான். அவர் கூறியதைப் போலவே சில வாரங்களுக்கு முன் நடைபெற்ற தைப்பூச திருவிழாவின் ஒளி தீபத்தை காண்பதற்காக பத்து லட்சம் முதல் பதினைந்து லட்சம் வரையிலான மக்கள் கூடினர்.
பெருவெளியின் தேவை பதினைந்து நாட்களுக்கு முன்பு கூட நிரூபிக்கப்பட்ட நிலையில் அதை உணராமல் அங்கு பன்னாட்டு மையத்தை கட்டி பெருவெளியை சிதைக்க துடிப்பதை அனுமதிக்க முடியாது. சத்தியஞான சபையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் சுற்றளவில் வள்ளலார் பிறந்த மருதூர், அவர் தங்கியிருந்து நிர்வாகம் செய்த கருங்குழி, அவர் சித்தியடைந்த மேட்டுக்குப்பம் ஆகியவை உள்ளன. அப்பகுதிகளில் வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைப்பதுதான் சரியானதாக இருக்கும். அதற்கு மாறாக பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு மையம் அமைக்கப்பட்டால் அது அவருக்கு இழைக்கப்படும் அவமதிப்பாகவே கருதப்படும். எனவே வடலூர் பெருவெளியில் பன்னாட்டு மையத்தை அமைக்கும் முடிவை கைவிட்டு சத்தியஞான சபைக்கு எதிரே நிலக்கரி சுரங்கம் இருந்து மூடப்பட்ட நிலம், கடலூர் சாலை, கும்பகோணம் சாலை, சேத்தியாத்தோப்பு சாலை, விருத்தாச்சலம் சாலை ஆகியவற்றில் ஏதேனும் ஓரிடத்தில் மையத்தை அமைக்க வேண்டும். அது குறித்து முடிவெடுக்கப்படும் வரை அடிக்கல் நாட்டுவதை ஒத்திவைக்க வேண்டும். அதற்கு மாறாக வடலூர் சத்தியஞான சபை பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைக்க அரசு முயன்றால் அதற்கு எதிராக மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தை பாமக முன்னெடுக்கும். இவ்வாறு மருத்துவர் ராமதாசு ஐயா தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.